வணக்கம். இந்த பதிவில் மிதுனம் ராசி அன்பர்களுக்கு உரிய குரு பெயர்ச்சி பலன்கள் 2024 உங்களுக்கு என்னென்ன பலன்களை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான விஷயங்க. அதாவது ஒவ்வொரு முறையும் நான் பதிவு பண்ணும்போது இதை நான் சொல்றேன். அதாவது ஒரு கிரகத்தினுடைய ஒரு பெயர்ச்சி மூலியமாக சொல்லப்படக்கூடிய ஒரு ராசி பலன்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பொதுவானது. ஸோ இந்த பொதுவான பலன்களை பொறுத்தளவு சொல்லப்படக்கூடிய பாசிட்டிவான பலன்களை கேட்டு ரொம்ப குதிக்காதீங்க, நெகட்டிவான பலன்களை கேட்டும் பயப்படாதீங்க. உங்களுடைய சுயஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி தான் அந்த பாசிட்டிவை எந்த அளவுக்கு உங்களுக்கு கொடுக்கணும், நெகட்டிவை எந்த அளவுக்கு உங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத தீர்மானிக்க போகுது. அல்லது வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கவே கூடாதா அப்படிங்கிறதையும் அதுதான் தீர்மானிக்க போகுது. அது நல்ல பலன்களாக இருந்தாலும் சரி, கெட்ட பலன்களாக இருந்தாலுமே சரி. ஸோ ராசி பலன்களில் சொல்லப்படக்கூடிய விஷயங்களை மட்டுமே கேட்டு தயவு செஞ்சு அகலக்கால் வைக்காதீங்க. ஏன்னா நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, அஷ்டம சனி மிதுன ராசி முடிய போகுது, ஆஹோன்னு இருப்பாங்க ஓஹோன்னு இருப்பாங்க அப்படின்னு. மிதுன ராசி அன்பர்கள் நிறைய பேர் ஃபீல் பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அஷ்டம சனி முடிஞ்சிருச்சு, இன்னமும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. இதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா சுய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள் போக வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேதுனுடைய தாக்கங்கள். ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் நன்மைகளாகட்டும் தீமைகளாகட்டும் சுய ஜாதகம் அனுமதித்தால் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். மற்றபடி ராசி பலன்ல எவ்வளவுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அதிர்ஷ்டம், ஜாக்பாட்டு அள்ளி கொடுக்க போகுது, கூரை பிச்சை கொடுக்க போகுது, கோடீஸ்வர யோகம், மகாதன யோகம், ராஜயோகம், விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்லி என்ன பில்டப் பண்ணி உங்களை வந்து ஒருவேளை அந்த மாதிரி நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணி இத்தனை வருஷம் கழிச்சு இனிமேல் நீங்கள் ஓஹோன்னு இருக்க போறீங்க, 100% இது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் பலன்கள் உங்களுக்கு சொல்லுவேன்னு சொல்லி எதிர்பார்த்து நீங்கள் கேட்குறீங்கன்னா ஜாதக பலன்கள் பார்க்கும்பொழுது கண்டிப்பாக அப்படி என்னால் சொல்ல முடியும். பட் ராசி பலன்கள் அப்படிங்கிறது என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது மட்டும்தான் சொல்ல முடியும். அதனுடைய ஃபைனல் அவுட்புட் யார்கிட்ட இருக்குன்னா உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட சுய ஜாதகம் தான் அதுக்கு ஃபைனல் அவுட்புட். குரு பகவான் உங்களுக்கு 12ஆம் இடத்துல வந்து உட்கார்றாரு, விரயஸ்தானத்துல உட்கார்றாரு. 4ஆம் இடத்தை பார்க்குறாரு, 6ஆம் இடத்தை பார்க்குறாரு, 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. இதுல 4ஆம் இடத்துல ஆல்ரெடி உங்களுக்கு கோச்சாரத்துல கேது பகவான் இருக்கிறார். ஸோ அங்க வந்து குரு பகவானுடைய பார்வை பலத்தினுடைய நன்மைகள் பாதியா குறைஞ்சிருச்சு. அடுத்ததா குரு பகவானுடைய பார்வை 6ஆம் இடத்துலையும் இருக்க போகுது. அந்த இடத்துல ஆல்ரெடி சனி பகவான் தன்னுடைய பார்வையை செலுத்தி கொண்டிருப்பதனால இதுல பிளஸ்ஸும் உண்டு மைனஸும் உண்டு. அடுத்ததா குரு பகவானுடைய பார்வை 8ஆம் இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆகுது. ஸோ இந்த இடத்துல மட்டும்தான் எந்த விதமான வேறு இடைஞ்சல் தரக்கூடிய கிரகத்தினுடைய தொடர்பு இல்லை. ஸோ இங்க மட்டும்தான் 8ஆம் இடத்தில் மட்டும்தான் தன்னுடைய பார்வையை முழு பலமாக செலுத்தக்கூடிய வகையில் குரு பகவான் இருக்கிறார், 12ஆம் இடத்துல இருக்கிறார். ஸோ இதுல என்னென்ன பிளஸ் அப்படிங்கிறத பார்த்துடலாம், எப்படி மைனஸ் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். 12ஆம் இடத்தில் வந்து அமரக்கூடிய குரு பகவானால் சுப விரயங்கள் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். வீட்டில் சுபகாரியங்கள் தடை இருந்து வந்த நிலை அப்படிங்கிறது மாறி நல்ல பலன்கள் கை மேல கிடைக்கும். வெளிநாடு செல்ல எடுக்கக்கூடிய முயற்சிகள் கை கொடுக்கும். படுக்கை அறை உங்களுக்கு பொன்னான இடமாக மாறும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தாம்பத்திய சுகம் நல்லா சிறப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்ல வரேன். திருமண வயதில் உள்ள நபர்களுக்கும் சரி, திருமணமான நபர்களுக்கும் சரி, ஆல்ரெடி மிக துள்ளலான ஒரு காலகட்டமாக இந்த ஒரு வருடம் இருக்கும். சிலருக்கு முக்தி நோக்கி பயணம் செய்யக்கூடிய ஆன்மீக வழியில் அடுத்த கட்ட உயர்நிலை செல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது வலுப்பெறுகிறது. புண்ணிய கர்மாவால் உங்களுடைய மனம் மகிழக்கூடிய நிகழ்வுகள் நடந்து நிம்மதியான தூக்கம், படுக்கையறை சுகம், ஆன்மீக முன்னேற்றம், சுப விரயங்கள் தரக்கூடிய விஷயங்கள், இது எல்லாமே பாசிட்டிவாக இருக்கும். ஸோ இங்கே சுப விரயங்கள் அப்படிங்கிறதுல கல்யாணம் பண்ணுறது, குழந்தை பெற்றுக்கிறது, வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது, சொத்து சேர்க்கிறது, ஸோ இது சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களுமே நடக்கும். சரி, இது எல்லாமே பாசிட்டிவாக இருக்கா சார், கண்டிப்பாக நடந்துருமா சார் அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்தில் பாசிட்டிவான நன்மைகளை தரக்கூடிய தசாபுத்தி நடப்பில் இருந்தால் கண்டிப்பாக நடக்கும். அதில் சான்ஸே வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்ஸே ஆகாது. இன்கேஸ் நன்மை தரக்கூடிய தசாபுத்திகள் எதுவும் நடப்பில் இல்லை, இதே விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நெகட்டிவாக நடக்கும். அதாவது சுப விரயங்களுக்கு பதிலாக அசுப விரயங்களாக இருக்கும். சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போகிறதுக்கே ஒரு வெறுப்பு வரும். ஒய்ஃப் கூடயும் ஹஸ்பண்ட் கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறக்கூடிய இது நிலையில சண்டைகள், பிரச்சனைகள், சச்சரவுகள் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அதனால தாம்பத்தியம் பாதிக்கப்படும். அதே மாதிரி முக்தி நோக்கி செல்லக்கூடிய வழியில ஒரு அலட்சியம் வரும். அப்படி இல்லை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சலிப்பு வரும். என்னடா இது, எத்தனை நாள் தான் இப்படியே பண்றது, சாமி நமக்கு கண்ணை திறக்குமா திறக்காதா, நான் எப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நிலையில ஒரு லெவல்ல உட்கார்றது அப்படின்னு சொல்லி நெகட்டிவான பலன்களை இது வந்து கொடுக்கும். சரி, அடுத்ததா நாலாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவானால் வீடு, வண்டி, வாகனம், சொத்து சார்ந்த விஷயத்துல நல்ல பலன்கள் உண்டு. வாடகை வீட்டில் இருக்கிறவங்க வேறு நல்ல வீடு அல்லது ஒத்திக்கே போறதுக்கான ஒரு அமைப்பு, அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா வீடு வாங்கக்கூடிய அல்லது வீடு கட்டக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். சொத்து சேர்க்கை அப்படிங்கிறது இருக்கும். பூர்வீகத்திலிருந்து தள்ளி இருப்பவர்களுக்கு நல்ல சுப செலவுகள் அப்படிங்கிறது இருக்கும். சிலருக்கு கோவில் திருப்பணி செய்யக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது கிடைக்கும். சொத்து சேர்க்கையில வந்து தங்க நகைகள் சேரக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குது. வீடாகவும் பணமாகவும் சொத்து சேர்க்கக்கூடிய அமைப்பும் இருக்குது. ஸோ பிள்ளைகளுடைய சந்தோஷத்திற்காக வந்து பார்த்தீங்கன்னா சில செலவுகள் பாசிட்டிவாக செய்யக்கூடிய அமைப்புமே இருக்குது. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்னபடி பாசிட்டிவான தசாபுத்தி பலன்கள் இருக்கக்கூடிய நிலையில கண்டிப்பாக இது உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகி கண்டிப்பாக கொடுத்துரும். இதே நெகட்டிவா இருக்குதுன்னா இப்போ சொன்ன பலன்களையே வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவா எடுத்துக்கலாம். அதாவது தங்க நகைகள் சேருவதற்கு பதிலாக தங்க நகைகள் அடகு நோக்கி செல்லும். சேர்த்து வச்சிருந்த காசு விரயமாகும். வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஏதேனும் ஒரு பிரச்சனையில இருக்கும், அல்லது வீடை அடகு வச்சு ஏதாவது முக்கியமான விஷயங்கள் பண்ற மாதிரி ஆயிரும். அப்படி பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கடன் அடைப்பதற்காகவோ அல்லது புதிய தொழில் தொடங்குறதுக்காக ஸ்டார்ட் பண்ணி அதில் போய் பிரச்சனையில போய் மாட்டிக்க வைக்கும். பூர்வீகத்திலிருந்து தள்ளியவர்களுக்கு எதிர்பாராத திடீர் அசுப செலவுகள் அப்படிங்கிறது வரும். கோவில் திருப்பணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா செல்ல வேண்டிய நீங்கள் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏதேனும் ஒரு விதத்துல ஒரு தவறான வார்த்தையை பேசி ஒரு பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்றதுக்கான அமைப்புகள் அப்படிங்கிறது உருவாகும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வீட்டில் இருக்கீங்க, அந்த வீடு வந்து சரியில்லை அப்படிங்கிற பட்சத்துல அந்த வீட்டில் இன்னும் கொஞ்சம் பிரச்சனை அதிகமாகும். அல்லது புதிய வீடு போனாலுமே அங்கேயும் அந்த பிரச்சனை அப்படிங்கிறது தொடரும். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டிக்கிட்டு இருப்பீங்க, அந்த கட்டுற வீடு வந்து பார்த்தீங்கன்னா பாதியிலே நின்றக்கூடிய ஒரு அமைப்பும் கிரியேட் ஆகும். ஸோ இது எல்லாமே எப்போ உங்களுக்கு நெகட்டிவான தசாபுத்தி பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில ஜாதகம் இருந்தால் அந்த நேரத்துல மட்டும்தான் இது உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? அடுத்ததா 6ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். ஸோ பாசிட்டிவான தசாபுத்தி நடப்பில் இருக்கக்கூடிய பட்சத்துல உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த ஒரு பலன் என்ன நீங்க இன்புட் கொடுக்குறீங்களோ அதுக்கான அவுட்புட் கண்டிப்பா உங்களுக்கு சூப்பரா கிடைக்கும். வேலை செய்யற இடத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகமாகும், சம்பள உயர்வு கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். நீங்க பண்ற வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா ஓகே நான் இது பண்ணேன், எனக்கு இது கிடைச்சிருக்குது, எனக்கு இது ஹாப்பி அப்படின்னு சொல்லிட்டு மன நிறைவு தரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இது போக வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவி இடையே வந்து பாத்தீங்கன்னா அந்யோன்யம் அப்படிங்கிறது எக்கச்சக்கம் அதிகமாகும். இவங்களை மனைவியாக கிடைச்சதுக்கு, இவங்களை கணவராக கிடைச்சதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவா சொல்ற அளவுக்கு எல்லாமே சூப்பராக கிடைக்கும். சரிங்களா? பட் இதுல ரொம்ப முக்கியமானது என்னன்னா, இது எல்லாமே பாசிட்டிவான தசாபுத்தி கனெக்ட் ஆனா மட்டும்தான். இன்கேஸ் நெகட்டிவான ஒரு தசாபுத்தி கனெக்ட் ஆகுதுன்னு வைங்களேன், இப்போ இதே விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் நீங்க உழைச்சாலும் அதுக்கு உண்டான தேவையான அளவு சரியான அளவு அங்கீகாரம், வருமானம், திருப்தி அப்படிங்கிறது அங்கே கிடைக்காது. இவ்வளோ இன்புட் கொடுக்குறேன், இவ்வளோ உழைக்கிறேன், ஆனால் எனக்கு இவ்வளோ தான் கிடைக்குது, இது எனக்கு எப்படி பத்தும், என்னுடைய திறமைக்கு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட செட் ஆகாத ஒரு வருமானம். ஸோ என்னுடைய வருமானம் வேஸ்ட் ஆகுது. அப்படி இல்லையா, வருமானத்தை குடிச்சிருச்சுன்னு வைங்க, அந்த வருமானம் கடனை நோக்கி, நோயை நோக்கி, வழக்குகளை நோக்கி, எதிரிகளை நோக்கி தேவையற்ற விலையில உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செலவு பண்ற மாதிரி இருக்கும். கணவன் மனைவி கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்யோன்யம் அப்படிங்கிறது எங்க அப்படின்னு சொல்லி தேடுற மாதிரி அவ்வளோ பிரச்சனைகள் அப்படிங்கிறது கொடுக்கும். ஸோ இவரை போய் நான் போய் கட்டிக்கிட்டேனே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஃபீல் பண்ற அளவுக்கு அங்கே பிரச்சனைகள் அப்படிங்கிறது கொடுக்கும். சரிங்களா? ஸோ கடைசியா 8ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். இதுல என்ன ஒரே ஒரு பிளஸ்ஸான விஷயம்னா, 8ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது வேறு எந்த கிரகத்தினுடைய ஒரு தொடர்பும் அங்க நெகட்டிவா கனெக்ட் ஆகாததுனால அவருடைய பார்வை பலம் முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு இடமாக இது இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது வெளிநாடு முயற்சிகள், அப்புறம் படிப்புக்காகவோ வேலைக்காகவோ சுற்றுலாவுக்காகவோ எந்த வகையிலும் நீங்க வெளிநாடு போறதுக்காக ட்ரை பண்ணாலும் அது உங்களுக்கு பாசிட்டிவா ஒர்க் அவுட் ஆகும். வாழ்க்கை துணை மூலமாக உங்களுடைய வருமானமும் உயரும், வாழ்க்கை துணைக்கும் வருமானம் உயரும். ஸோ குடும்பத்துல பொருளாதாரம் மிகவும் இன்க்ரீஸ் ஆகும். சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டமும் கிடைக்கும். அந்த அதிர்ஷ்டம் எந்த அளவுக்கு கிடைக்கும், எப்போது கிடைக்கும், எந்த வகையில கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுடைய சுயஜாதகத்தில் உள்ள தசாபுத்தி அமைப்பை பொறுத்து. ஸோ இப்போ இது வரைக்கும் சொன்ன எல்லாமே பாசிட்டிவான தசாபுத்தி நடப்பில் இருந்தால் அப்படின்னு அர்த்தம். இன்கேஸ் நெகட்டிவான தசாபுத்தி இருக்குதுன்னு வைங்க, அப்பவும் குரு பகவானுடைய 9ஆம் பார்வையால 8ஆம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா முழு கெடுதலை கொடுக்காது. சரிங்களா? அதாவது மினிமம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 75% வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய வேகத்தை குறைச்சிரும். ஏன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய ஒரு பார்வையில் உங்களுக்கு கெடுதலே கிடைச்சாலும் அந்த கெடுதல் மூலியமாக உங்களுக்கு ஒரு நன்மையை கொடுப்பதற்காகத்தான் அந்த கெடுதல் நடக்கும். ஸோ அந்த கெடுதல் அப்படிங்கிறது திடீர் விபத்தாகவோ பெரிய கடனாகவோ தாங்க முடியாத அவமானமாகவோ கொடுத்தால் கூட அந்த பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுப்பதற்கும் அது காத்திருக்கும். தந்தையினுடைய உடல் நலத்தில் கவனம் அதிகமாக தேவை. வாழ்க்கை துணை மூலமாக உங்களுடைய வருமானம் உயரும் பொழுது உங்களுக்கும் வாழ்க்கை துணைக்கும் இடையே ஈகோ கிளாஸ் ஆகி பிரச்சனை வருவதற்குரிய வாய்ப்புகள் அப்படிங்கிறதும் கொடுக்கும். அதே சமயம் வெளிநாடு முயற்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா கை கொடுக்கக்கூடிய அதே சமயத்துல வெளிநாட்டுக்கு போய் கஷ்டப்படக்கூடிய ஒரு அமைப்பையும் சேர்த்தே கொடுக்கும். ஸோ உங்களுக்கு எது சம்பந்தப்பட்ட பலன்கள் கிடைப்பதற்கு உங்களுக்கு ஜாஸ்தியான வாய்ப்புகள் இருக்குதுங்கிறத தான் ராசி பலன்கள் சொல்லும். அதுல முழுமையான பாசிட்டிவாக கிடைக்குமா, ஓரளவுக்கு பாசிட்டிவ் கிடைக்குமா, அல்லது பாசிட்டிவ் எதுவும் இருக்காதா, நெகட்டிவும் எதுவும் இருக்காதா, நியூட்ரலா இருக்குமா, நெகட்டிவ் கொஞ்சம் கிடைக்குமா, நெகட்டிவ் அதிகமாக கிடைக்குமா, அல்லது நெகட்டிவ் மட்டும்தான் கிடைக்குமா அப்படிங்கிற எந்த நிலைப்பாடையும் ராசி பலன் நிர்ணயம் பண்ண போறது கிடையாது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள் மற்ற கிரகத்தினுடைய கோச்சார நிலைகளுடைய கணக்கில் தான் அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிற்கும். ஸோ அதனால ராசி பலனில் வந்து கோடீஸ்வர யோகம் அள்ளி கொடுக்க போகுது, அதிர்ஷ்டம் கொடுக்க போகுது, ஜாக்பாட் கொடுக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் தயவு செஞ்சு எக்ஸ்பெக்ட் பண்ணி ஏமாந்து போகாதீர்கள். சுய ஜாதகம் தான் தீர்மானிக்கும். வாழ்த்துக்கள்.